ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனருள் அனைவருக்கும் புரிவாராக. இந்த பிரபஞ்சத்தில் நீதிமானாக விளங்குபவர் நவகிரகங்களில் ஈஸ்வரம் பட்டம் பெற்ற சனீஸ்வரன். ஈஸ்வரம் பட்டம் சிலருக்கே கிடைக்கப்பெற்றது. அவர் யார் என்று பார்ப்போம். நந்தீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், அகத்தீஸ்வரர், ராவணேஸ்வரர், சனீஸ்வரர். இந்த பட்டம் நமக்கு மிக பெரிய விருதாக கருதும் ஆஸ்கார் விருது போன்று இந்த ஈஸ்வர பட்டம் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் கிடைப்பதென்று மிகவும் அரிது. ஈஸ்வரம் பட்டம் என்பது தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் கடும் தவத்தால் ஈஸ்வரன் அரு அருளும் பட்டமாகும். இந்த பட்டத்தை பெற்றவர்கள் சிவன் அருளில் சிவ பக்தர்களாகவும் சிறந்து விளங்குபவர்களாகவும் இருப்பதால் இப்பட்டம் கிடைக்கப்பெறுகிறது. சனீஸ்வரன் சூரிய தேவன் சாயாதேவிக்கு மகனாக பிறந்தவர். இவர் காக வாகனத்தை கொண்டவர். இவர் ஈஸ்வரன் மீது கொண்டுள்ள பக்தியின் காரணமாக ஈசன் இவருக்கு கேட்ட வரங்கள் அனைத்தையும் தந்தருளினார். அதனால் இன்று வரை தேவாதி தேவர்கள், மானிட பிறவிகள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் பலரும் அஞ்சுகின்றனர். ஏனென்றால் இவர் சத்தியத்தை தவிர வேறேதும் தெரியாது, வேறெதையும் சுமந்து செல்ல மாட்டார். அதனால் சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது அவர் கேட்டது, நவகிரகங்களில் என் பார்வைக்கு வலிமை அதிகமாக இருக்க வேண்டும், என்னுடன் பிறந்த பிறந்த சகோதரர்கள் சகோதரர்கள் மற்றும் என் தந்தையை விட பலசாலியாக நான் இருக்க வேண்டும் என்று வரம் பெற்றார். இவர் நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகும். இவர் மனைவி மாந்தா ஆவாள். இவர் நீதிமானாக விளங்குவதால் அனைவரும் இவரை கண்டு அஞ்சுகிறார்கள். இவர் நாம் எதை செய்தாலும் இரட்டிப்பாக தருவார். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. இவர் அருள் பெற்றவர்கள் சேர்க்கும் சொத்துக்கள் அழியா சொத்தாக ஏழு தலைமுறைக்கும் நிற்கும். அருளும் சரி பொருளும் சரி, வேற எந்த ஒரு ரூபத்திலும் அழியாத செல்வமாக இருக்கும் இவர் அருளால். அதேபோல் ஆயுள் ஆரோக்கியம் இவரை தவிர யாராலும் தர முடியாது. அதனால் அவரவர் செய்த கர்ம பலனுக்கேற்ப அதனால் இவர் அருள் பெற்றவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறந்து விளங்குவதாக தருகிறார். அதேபோல் வேறு எந்த ஒரு கிரகத்தாலும் துஷ்ட தேவதைகளாலும் எந்த ஒரு தீங்கும் நடக்காத அளவிற்கு யாராக இருந்தாலும் தனது தந்தையை கூட இருந்தாலும் தவறு செய்தால் எதிர்த்து நிற்பவர். அதாவது முருகன் தனது தந்தையுடன் வாதாடுது வாதாடுவது போல் இவர் எதிர்த்து நின்று எது கேள்வி கேட்பவர். மனித குலத்தை நல்வழி நடத்துவே சிறந்த கிரகமாக விளங்குகின்றார். ஏனென்றால் நல்லது கெட்டது தெரிந்து கொள்ள இவர் காலகட்டம் மனிதர்களுக்கு சுத்தம் செய்கின்றன. அதிலிருந்து தெளிந்த மனிதன் வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றுகின்றான். அதனால் இவரை கண்டு நாம் பயம் கொள்ள தேவையில்லை. இவர் அருள் கிடைத்தால் எந்த ஒரு எதிர்ப்பும் நம்மை ஒன்றும் செய்யாது. எல்லா ஜோதிடரும் ஒரே பதிலை சொல்வார்கள். இவர் கால காலகட்டத்தில் விநாயகரையும் அனுமனையும் வழிபட்டால் இவர் எதுவும் செய்ய மாட்டார் என்று சொல்வார்கள். இந்த புராணங்கள் என்ன சொல்கின்றது என்றால், விநாயகரும் அனுமனையும் தவிர வேறோ எல்லாருடைய காலகட்டத்தையும் கடந்து சென்றவர் இவர் சனீஸ்வரன். நமது வாழ்க்கையை எப்படி நடத்துவார் என்றால், ஒரு அழுக்கு துணியை வெளுத்து போடுவது போல் நம்மளுடைய வாழ்க்கையை நமது அழுக்கு நமது வாழ்க்கையில் உள்ள அழுக்குகளை எல்லாம் அகற்றி வெளுத்து கட்டுவது போல் நம்மளை சுத்தம் செய்து நல்வழி நடத்துவதே இவருடைய காலகட்டமாகும். அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். இந்த ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி, கண்ட சனி, பாத சனி என்று சொல்வார்கள். இதெல்லாம் நமது வாழ்க்கை நல்வழிப்படுத்தவே இவருடைய காலகட்டமாக விளங்குகின்றது. நாம் இந்த காலகட்டத்தில் நாம் நல்லதே செய்யும்போது இவர் நல்வழி நடத்தி நம்மை நல்வழிக்கு அழைத்துச் செல்வார் ஆயுள் ஆரோக்கியத்துடன். இந்த பதிவு அப்பன் முருகனருளால் அனைவருக்கும் சிறந்த பதிவாக இருக்கும் என்று பதிவு செய்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா.